வணக்கம் மக்களே, இது பார்த்திங்கன்னா பாகம் பத்துன்னு நினைக்கிறேன். என்னென்னா இன்றைக்கி விடிய விடிய கூட நடக்க போகுது, அதனால் நம்ம தெம்பாக சாப்பிட்டுட்டு ரெடியாக இருப்போம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போதே சாப்பிட்டு முடிச்சுட்டு கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாமிக்காக வெட்ட போகிற பலி கொடுக்க போகிற கிடாய்கள் ஒரு பத்தொம்போது பது இருபத்தி ஒரு கிடாய்கள் இருந்துச்சுங்க. மன்னிச்சுங்க, இருபத்தி ஒரு கிடாய்கள் இருந்தது. அது போக ஊர்க்கிடா புதுக்கிடா அப்படின்னுலாம் ஒன்று ரெண்டு இருந்துச்சு. அதெல்லாம் சேர்த்து இருபத்தி ஒரு கிடாக்கள் இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா சாமிக்கான இரவு அலங்காரம். ஸோ பகல் அலங்காரத்தில் வந்து பூக்கள் வேறு மாதிரி இருக்கும், இரவு அலங்காரத்தில் வந்துட்டு பூக்கள் வேறு மாதிரி இருந்துச்சு. பார்த்திங்க அப்படின்னா அப்படியே பாருங்கள், நான் சொல்ல சொல்ல பள்ளி கூட கற்றுதுங்க. அப்போ சொல்ல மாட்டேன் சாமி, எப்பேற்பட்ட சாமி நினச்சிக்கோங்க. அப்படியே தீப ஆராதனை சொல்ல மாட்டேன் சாமிக்கு காமிக்கும் போது அது பக்கத்தில் நின்று தாங்க நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்படியே அந்த ஒரு நம்ம மெய் மறந்து பார்க்குறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த இதோட மூழ்கி மூழ்கி போகிறது அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இந்த சாமியோட உருவத்தை பார்க்க பார்க்க உன்னோட கஷ்டம் எதுவாக இருந்தாலும்ப்பா கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ, நான் வந்து எல்லாத்தையும் நீக்கி கொடுப்பேன் அப்படின்னு அந்த சாமி சொல்கிற மாதிரி இருக்குங்க. அந்த அலங்கார பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுவாமி வேட்டைக்கு போகிற நிகழ்வு இருந்துச்சு, கிடா வெட்டு நிகழ்வு இருந்துச்சு. அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல, மன்னிச்சுக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோ கூடிய விரைவில்.